திரு சீமான் அவர்கள் குறித்து தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் மீது திரு சீமான் அவர்களுக்கு திடீர் பாசம் வந்தது ஏன், அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி சில அடிப்படையிலான கேள்விகளை முன்வைத்து இந்த வீடியோ போக போகுது. பொதுவாக இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் பதிவிடுகின்ற பொழுது இதில் இப்போ இந்த நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த வீடியோக்கள் எதற்கும் நான் பேசக்கூடிய இந்த கருத்துக்களுக்கு கேள்விகளுக்கு எதற்கும் நியாயமான பதிலோ அல்லது நியாயமான எதிர்கேள்விகளோ ஒருபோதும் வந்ததில்லை. மாறா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வசை சொற்கள், வசைபாடுதல், திட்டுறது இல்லையா? இது வந்து ஒரு ஒரு தமிழ் சமூகத்துடைய அறிவுசார்ந்த தமிழ் சமூகத்திற்கு அழகா அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ நான் இந்த வீடியோலையும் சில கேள்விகளை திரு சீமான் அவர்களை நோக்கி சில கேள்விகளை நான் வந்து வைக்க போறேன். நான் எல்லா Tamil Kelvi சொந்தங்களுக்கும் தெரியும், நான் என்ன செய்யறதில்லை, யாரையும் தரக்குறைவாக பேசுறதில்லை, அநாகரிகமாக பேசுறதில்லை. நாகரிகமாக அடிப்படையிலான சில கேள்விகளை வைக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. ஏன் திரு ரஜினிகாந்த் அவர்களின் மீது திரு சீமான் அவர்களுக்கு திடீர் பாசம் அப்படிங்கிற கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை நாம விமர்சன பொருளாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த இடத்துல இருந்து இந்த வீடியோக்குள்ள நாம போவோம். வீடியோவை முழுமையா பாருங்க. எங்கெங்கெல்லாம் சீமான் எப்படியெல்லாம் மாற்றி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோவின் வீடியோவுக்குள் வைக்கப்படக்கூடிய கேள்விகள் இருக்கக்கூடிய நியாயம் உங்களுக்கு அப்பதான் புரியும். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது Senthil Vel வீச்சு. தொண்டை கட்டி போச்சு. தொடர்ச்சியான கூட்டங்கள், இரண்டு மாநாடுகள் பேக் டு பேக், அப்புறம் பொதுக்கூட்டம்னு போய் தொண்டை கட்டி போயிருக்குது. நல்ல குரல் எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது, வித்தியாசமாக. முழுமையாக கேளுங்க. Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் நன்றி என்று சொல்லிவிட்டு, சீமான் ரஜினிகாந்தை பற்றி ஒரு கருத்து சொல்றார். என்ன கருத்துன்னா, ரஜினிகாந்த் வந்து ஒரு சங்கி அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது வருத்தமா இருக்குது. ரஜினிகாந்த் அப்படி சொல்லாதீங்க, ரஜினிகாந்த் சங்கி இல்லை அப்படின்னு ரஜினிகாந்தினுடைய மகள் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். அப்ப சங்கி என்ற வார்த்தை அவ்வளவு ஆபத்தான வார்த்தையாக, அவ்வளவு பதட்டத்தை தரக்கூடிய வார்த்தையாக யாருக்கே தெரிகிறது? ரஜினிகாந்துடைய மகளுக்கே புரிகிறது. ஒருத்தர் சங்கியா இருக்கிறதுல ஆபத்து இருக்குது. சங்கி அப்படின்னு சொன்னா சமூகத்துல என்ன இல்லை, மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை. ஒரு மதிப்பு மிகுந்த வார்த்தையாக இருந்தா அதை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, நிராகரிக்க மாட்டாங்கல்ல. சூப்பர் ஸ்டார்னு எங்க அப்பாவை சொல்லாதீங்க அப்படின்னு ரஜினிகாந்துடைய மகள் சொல்வாரா? சொல்ல மாட்டார், சொல்லவே மாட்டார். அப்ப சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, சங்கி என்ற வார்த்தை அந்த அவ்வளவு தூரம் மக்களால் வெறுக்கப்படக்கூடிய வார்த்தை என்று ரஜினிகாந்துடைய மகளுக்கு தெரிந்திருக்கிறது. இதை பற்றி திரு சீமான் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ரஜினிகாந்தை வந்து சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்னு அவங்க மகள் சொல்லுகிறாரே என்று சொல்லுகிற பொழுது சீமான் சொல்லுகிறார், சங்கி என்ற வார்த்தை ஒன்றும் தவறான வார்த்தை இல்லை.
தப்பான வார்த்தை இல்லை, அது ரொம்ப நல்ல வார்த்தை. சீமான் சொல்றார், நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல சீமானுடைய வீடியோவை நான் வந்து அந்த லிங்கை வந்து தமிழ் கேள்வியுடைய ட்விட்டர் பேஜில் போட்ட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சீமானுடைய வீடியோ இருக்குது, நீங்கள் அதை பாருங்க, உங்களுக்கு தெரியும். சங்கிங்கிற வார்த்தை ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லை என்று சொல்லிவிட்டு ஒரு கருத்தை சொல்றாரு. ரஜினிகாந்த் வந்து அது அவருடைய விருப்பம், அவர் இமயமலைக்கு போறாருன்னா அது அவருடைய விருப்பம், எஸ் தப்பு இல்லை, அவருடைய விருப்பம், யாரும் மாற்றுக்கிறது இல்லை. மோடி ஐயா மோடியை சந்திக்கிறாருன்னா அது அவருடைய விருப்பம், யோகி ஆதித்யநாத்தை சந்திக்கிறாருன்னா அது அவருடைய விருப்பம், இதெல்லாம் எப்படி குறை சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை திரு ரஜினிகாந்த் அவர்கள் எழுப்புகிறார். சரி, ரைட், தப்பு இல்லை, அது அவருடைய விருப்பம். அரசு நோக்கத்திற்காக ஒரு முதலமைச்சரோ அல்லது ஒரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோ பிரதமரை சந்தித்தாலோ பாஜகவினரை சந்தித்தாலோ கூட நீங்க அவ்வளவு கேள்வி கேட்குறீங்க நாம் தமிழர் கட்சியினர். ஆனால் ரஜினிகாந்த் சந்திச்சா அது தனிப்பட்ட உரிமை, ரைட், இருக்கட்டும், அதனாலேயே அவர் சங்கின்னு சொல்லக்கூடாது. யோகி ஆதித்யநாத்தையோ மோடியையோ திரு ரஜினிகாந்த் அவர்கள் சந்தித்தால் என்ன தவறு என்று திரு சீமான் ஒரு கேள்வி எழுப்புகிறார். ரைட், இப்ப நான் இப்படி சொல்றேன், திரு சீமான் அவர்களுக்கு ஒரு கேள்வி. ரஜினிகாந்த் அவர்கள் ராஜபக்சேவை சந்திக்கிறார், ராஜபக்சேவின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறார்னு வச்சுக்குங்க. ஒருவேளை ராஜபக்சேவினுடைய காலில் விழுந்து ரஜினிகாந்த் ஆசீர்வாதம் வாங்குகிறார். சீமான் அவர் அவர் கருத்துங்க அது, ராஜபக்சே சந்திச்சுட்டு போறாரு, இதுல என்ன இருக்கு அப்படி என்று சொல்வீர்களா? சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. ஏன்? ஏன்னா ராஜபக்சே தமிழ் இனத்தை ஈழத்தில் கொன்று குவித்த, என்ன சொல்றது, என்னன்னு சொல்றது, அவனை எப்படி ஒரு ஆட்சியாளன்னு சொல்ல முடியும் இல்லையா? ஒரு கொடுங்கோலன் ராஜபக்சே. அப்ப அந்த ராஜபக்சேவினுடைய காலில் விழுந்து ஒருவேளை ரஜினிகாந்த் ஆசீர்வாதம் வாங்கினால் திரு சீமான் அவர்களால் அதை ஆதரிக்க முடியாது. ராஜபக்சேவை அரசியல் ரீதியாக, எது ராஜ்ய ரீதியாக, வேற வழி இல்லை, இலங்கைக்கு போய் பாதிக்கப்பட்ட போருக்கு பிறகு இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்கு அன்றைக்கு இருந்த நாடாளுமன்ற குழு போவதற்கு அழுத்தம் கொடுத்து போராடி அங்க அவங்க என்ன எப்படி இருக்காங்கன்னே தெரியல, முள்வேலி முகாம்களுக்குள் அடைக்கப்பட்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். தாய் திருநாட்டிலிருந்து தாய் தமிழ் நாட்டிலிருந்து யாரேனும் வரமாட்டார்களா? வந்து நம்மை பார்க்க மாட்டார்களா? பார்த்தால் தானே ஒரு பாதுகாப்பு இருக்கும். நம்ம சாதாரண கிராமத்தில் இருக்கோம்னா எங்களுக்கும் கேட்கறதுக்கு ஆள் இல்லையே நினைச்சா சொந்த பந்தங்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும். இங்கிருந்து போய் அந்த தமிழர்களை பார்த்து அந்த நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு வரணும். எல்லாரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அந்த போர் சூழலிலும் அதற்கு முன்பும் வைகோ அவர்களோ சீமான் அவர்களோ அல்லது இன்ன பிறரோ போன மாதிரி படகு வழியெல்லாம் போக முடியாது. அப்போ விமானத்தின் மூலம் முறையா போய்தான் இறங்கணும். போய் இறங்கி ராஜபக்சேவை தான் சந்திக்க வேண்டி இருக்கு, வேற வழி இல்லை. ஏன்னா அவர் தான் அந்த நாட்டினுடைய அதிபர். அப்ப அவரையும் சந்திச்சு, அவரை சந்திக்கும் போது போய் கழுத்தை பிடிக்க முடியாது, எங்க நாட்டு மக்களை இப்படி கொன்னுட்டேன்னு. உள்ளுக்குள்ள அவ்வளவு ஆத்திரம் கோபம் இருந்தாலும் ஒரு ராஜ்ய ரீதியான உறவுன்னு ஒன்று இருக்கு. அப்ப அவர் கை கொடுப்பாரு, கை கொடுத்து தான் ஆகணும். சரி, என் நாட்டு மக்களுக்கு என்னாச்சுன்னு பார்ப்போம், போய் பார்த்துட்டு வர்றாங்க. அதையே நீங்க எல்லாரும் அந்த கேள்வி கேட்டீங்க, எப்படி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போய் ராஜபக்சேவை சந்திக்கலாம்? அது அண்டை நாட்டு பிரச்சனை, அந்நிய நாட்டு பிரச்சனை. இங்க இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசால் அந்த போரை நிறுத்தவே முடியாது என்ற குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாமல் ஈழத்துல எப்படி ராஜபக்சேவை போய் சந்திக்கலாம் அப்படின்னு அன்னைக்கு கேட்டீங்கல்ல திரு சீமான் அவர்களே. ராஜபக்சேவை சந்திச்சா சந்திச்சுட்டு போட்டும், அது திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய விருப்பம் என்று நீங்கள் சொன்னீர்களா? சொல்லல. அப்ப ராஜபக்சேவை சந்தித்தது தவறு என்று அன்றைக்கு சொல்லுகிறீர்கள். ராஜ்ய ரீதியிலாக சந்தித்ததற்கே ராஜபக்சேட்ட போய் அங்க என்ன சீட்டு வாங்கி தேர்தல் நிக்க போறாங்களா? இல்ல, தமிழ் மக்களை பார்ப்பதற்காக சென்ற பொழுது அந்த நாட்டு அதிபர் என்ற முறையில் அவரை சந்தித்து தான் ஆகணும். அதற்கே நீங்க அவ்வளவு பேசுனீங்க. ஆனா யோகி ஆதித்யநாத்தை சந்திக்க வேண்டிய தேவையோ அவசியமோ ரஜினிகாந்துக்கு எந்த இடத்துலையும் இல்லை. மோடியாவது பிரதமர், இன்னும் சொல்ல போனா அவரை சந்திக்க வேண்டிய அவசியமும் தேவையும் கூட யாருக்கு இல்லை, ரஜினிகாந்துக்கு இல்லை. ஏன்னா இவர் எம்பி கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, நடிகர் மரியாதை நிமித்தமாக கூட சந்திக்கலாம்னு வைங்க பிரதமர் என்ற முறையில. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை போய் சந்தித்தது மட்டுமல்லாமல் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார் யாரு? ரஜினிகாந்த். சரி, இப்போ இதுல என்னப்பா தப்பு அப்படின்னா, யார் இந்த யோகி ஆதித்யநாத்? உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமியர்களுடைய வீடுகளை புல்டோசர் கொண்டு இடித்து தரைமட்டமாக்கி ஏராளமான பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை வீடற்றவர்களாக மாற்றியவர் யோகி ஆதித்யநாத். அப்போ பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை வீடற்றவர்களாக மாற்றிய யோகி ஆதித்யநாத்தினுடைய காலில் விழுந்து ரஜினிகாந்த் வணங்கலாம், அது தப்பில்லை என்று யார் சொல்லுவார்? சீமான் சொல்லுவார். அவரை ஆதரிக்கலாம் சீமான், அவரை வந்து ரஜினிகாந்த் வந்து யோகி ஆதித்யநாத் ஆதரிக்கலாம், அது தப்பு இல்லை, அது ரஜினிகாந்துடைய நிலைப்பாடுன்னு என்று சொல்லுவார். என்ன நியாயம்? மோடியை சந்திக்கலாம், மோடியோடு அன்பு பாராட்டலாம், நட்பு பாராட்டலாம், மரியாதை நிமித்தமாக ஒரு முதலமைச்சராக ஒரு பிரதமரை சந்திப்பது என்பது நிர்பந்தம், கட்டாயம், அதை கேள்விக்குள்ளாக்கிறீர்கள். ஆனால் கொள்கை அடிப்படையில் மோடியினுடைய சந்திச்சுட்டு அடுத்த நாள் பாஜகவினுடைய மதவாத கொள்கைகளை, பாஜகவினுடைய இஸ்லாமிய விரோத போக்கை கண்டித்து மேடையில் பேசுவதோடு அவரை வச்சுக்கிட்டே பேசுறாங்க. அறிக்கைகள், தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது மாநாடுகளில், அதெல்லாம் கிடையாது. ஆனா ரஜினிகாந்த் அப்படி இல்லை. எங்கேயாவது மோடியை கண்டிச்சாரா? எதுக்காவது கண்டித்திருப்பாரா? மணிப்பூர் விவகாரத்திற்கு கண்டித்திருப்பாரா? இவர் வந்து அமித்ஷா வந்து அமித்ஷாவையும் மோடியும் சொல்லுகிறார், அர்ஜுனனும் கிருஷ்ணனும் போல அப்படின்னு. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டப்படுகிறது. பாபர் மசூதி இடித்து விட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டியதில் எங்களுக்கு ஏற்பில்லை, அது கண்டிக்கத்தக்கது என்று திமுக சொல்லுகிறது. ஆனா அதை நீங்க விமர்சிப்பீங்க. ராமர் கோயில் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பு. முதல் நூறு பேர்களில் நூத்தி ஐம்பது பேர்களில் நானும் அந்த கோவிலுக்கு சென்றேன் என்று சொல்வது எனக்கு பெருமை என்று ரஜினிகாந்த் சொல்லுகிறார். சொன்னது மட்டுமல்லாமல் ராமர் கோயில் என்பது அரசியலுக்காக பயன்படுத்தப்படுகிறது பாஜகவால. தேர்தலுக்கு முன்பாக அவசர அவசரமாக கட்டி முடிக்கப்படாத கோவிலை திறந்து ராமரை வைத்து பாஜக ஒரு அரசியல் செய்கிறது என்பது சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். மரியாதைக்குரிய திரு ரஜினிகாந்த் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், இது ஆன்மீக நோக்கத்திற்காக திறக்கப்பட்ட கோவில் அல்ல, அரசியல் நோக்கத்திற்காக திறக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ரஜினிகாந்த் சொல்கிறார், நான் அப்படி பார்க்கல, இது முழுக்க முழுக்க ஆன்மீகம் என்று சொல்கிறார். முழுக்க முழுக்க ஆன்மீகம் என்றால் என்ன அர்த்தம்? பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டப்பட்டது சரி என்று திரு ரஜினிகாந்த் நம்புகிறார், ஏற்றுக்கொள்கிறார், முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார். பாபர் மசூதி இடிக்கப்பட்டு இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டப்பட்டது சரி என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ரஜினிகாந்தின் கருத்தை திரு சீமான் ஆதரிக்கிறார். ஆனா சீமான் வந்து இஸ்லாமிய விரோதி இல்லை. இஸ்லாமியர்களை சாத்தானின் பிள்ளைகள் என்று சொல்லுவார், கிறிஸ்தவர்களை சாத்தானின் பிள்ளைகள் என்று சொல்லுவார். அரேபியாவில் பிறந்த நபிகள் நாயகம் எப்படி இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு தலைவராக வழிகாட்டியாக ஆக முடியும் என்று கேட்பார். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கோவில் கட்டப்பட்டதை ஆதரிக்கும் ரஜினிகாந்தை ஆதரிப்பார். எனக்கு இது என்னன்னே புரியல. அப்போ இது இதெல்லாம் கண்டிக்க கூடாதா? இப்போ சங்கி என்ற வார்த்தை சங்க பரிவார சங்க பரிவார அமைப்புகள், அது ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம், ஆர்எஸ்எஸ், ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் அப்படின்னு வச்சிருக்காங்க இல்லையா? அந்த ஆர்எஸ்எஸ் கிளை அமைப்புகளாக இருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத் இல்லையா, பஜ்ரங் தள், இங்க தமிழ்நாட்டில் ஹிந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இப்படி ஏராளமான இதை எல்லாத்தையும் சேர்த்து சங்க பரிவார அமைப்புகள், அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள். That means அவர்களுடைய நோக்கம் என்பது ஹிந்துத்துவா, ஹிந்து ராஜ்யம். அந்த ஹிந்து ராஜ்யத்தை ரஜினிகாந்த் ஆதரிக்கிறார்.
அந்த ஹிந்துத்துவா கொள்கைகளை ரஜினிகாந்த் ஆதரிக்கிறார். அந்த ஹிந்துத்துவா கொள்கைகளை ஆதரிப்பவர்களை சங்கிகள் என்று தமிழ்நாட்டில் அழைக்கிறார்கள். இப்ப ஹிந்துத்துவா கொள்கையை ஆதரிக்கக்கூடிய, ஹிந்து ராஜ்யம்தான் இந்தியாவில் அமைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ரஜினிகாந்தை சங்கி என்று சொல்வதில் எனக்கு வருத்தமா இருக்குது அப்படின்னு அவங்க மகள் மகள் சொல்லுகிறார் அப்படின்னா புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு தந் ஒரு தந்தையை நோக்கி வைக்கப்படக்கூடிய விமர்சனத்துக்கு மகள் வந்து பதட்டம் அடைகிறார், தப்பு இல்லை. சீமான் ஏன் வந்து இதை நியாயப்படுத்தணும்? சீமானுக்கு என்ன தேவை வருது? சரி, இதே சீமான் ரஜினிகாந்த் எப்படிலாம் கழுவி கழுவி ஊத்தி இருக்கிறாரு, ஒரு வீடியோ சாம்பிள் காட்டுறேன் பாக்குறீங்களா? பாருங்க,
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்தா.
பாத்துட்டீங்களா? ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அவர் சொல்றார், சீமான் சொல்றார், அடிச்சு ஓட விடுறதுல என்னது இது? ஏன் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னீங்க? இப்ப ரஜினிகாந்த் சங்கி இல்லை இல்ல சீமானுடைய பார்வையில் ரஜினிகாந்த் சங்கி இல்லை. சங்கியாக இல்லாத ஒருவர் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வரட்டுமே. ரஜினிகாந்த் ஏன் எதிர்க்கிறார்? ரஜினிகாந்தை ஏன் சீமான் எதிர்க்கிறார்? வெறும் கர்நாடகக்காரர் என்பதால மட்டுமா? அப்படியா? கர்நாடகத்தில் பிறந்து விட்டார், அவர் சங்கியாக இல்லாவிட்டாலும், அவர் கம்யூனிஸ்டாக இருந்தாலும், அவர் காந்திய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருந்தாலும், அவர் எவ்வளவுதான் நல்லது செய்யாததா இருந்தாலும், அவருக்கு ஒரு ஒரு திரு சீமான் அவர்களுக்கு வந்து சொல்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பெருந்தலைவர் காமராஜரை போல ஒரு அப்பழுக்கற்ற நேர்மையான ஒரு அரசியலை தருவதற்கு அவர் தயாராக இருந்தாலும், அவர் கர்நாடகத்தில் பிறந்தார் என்ற ஒரே காரணத்துக்காக நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படி சொல்லுவீங்களா? அப்படி சொன்னா அது ஏற்புடைய வாதமே இல்லையே. அப்ப எதுக்கு ரஜினிகாந்த் எதிர்த்தீர்கள்? ரஜினிகாந்துடைய வலதுசாரி அரசியலுக்காகத்தானே எதிர்த்தீர்கள். அப்ப அது அது டிராமாவா? அது நாடகமா? இது இது என்னன்னு எனக்கு புரியல. நீங்க விருப்ப வெறுப்பு இல்லாம இதை கேட்கறவங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அப்ப இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நம்முடைய அண்ணன் தம்பிகள் இல்லையா? நம்முடைய மாமன் மச்சான்கள் இல்லையா? நம்முடைய அக்கா தங்கைகள் இல்லையா? இஸ்லாமிய பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படுகிறார்களே, பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்களே, கொன்று குவிக்கப்படுகிறார்களே இஸ்லாமியர்கள், அவருடைய வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படுகிறதே, அதை அதை ஆதரிக்கக்கூடிய, அதை முன்னின்று செய்யக்கூடியவர்களை ஆதரிக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களை சீமான் அவர்கள் ஆதரிக்கிறார் என்றால் நேரடியாக மோடியையும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தையும் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கூட்டங்களுடைய கொள்கைகளையும் சீமான் ஏற்றுக்கொண்டு விட்டார், ஆதரிக்கிறார் என்பதுதானே அர்த்தம். அதானே அதனுடைய பொருள்.
அதுக்கு அதானே பொருள். நிலை ஒருவேளை சீமானுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் இருந்தால் தப்பு இல்லை, அது அவருடைய அவருடைய பார்வை. ஆனால் அதை வெளிப்படுத்துங்க. இன்னமும் நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, இரண்டு முகமாக காட்டாதீங்க. இரண்டு முகம் என்று நான் சொல்வது, நீங்க வந்து ஒரு பக்கம் வலதுசாரி கருத்தியலுக்கு அல்லது இந்த ஹிந்துத்துவ கருத்துக்கு எதிரி என்பது போன்ற ஒரு தோற்றத்தை காட்டாதீங்க. நீங்க முழுமையாக ஹிந்துத்துவ கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்பதை சொல்லுங்க. எஸ், நீங்க ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள். ஏன் அப்படின்னா, இங்க தமிழ்நாடு அரசியல் எப்பொழுதுமே DMK ஆன்டி DMK, இதுதான் திமுக திமுக எதிர்ப்பு என்பது மட்டும்தான் தமிழ்நாடு அரசியலாக அரை நூற்றாண்டு காலத்துக்கு மேலாக இருந்திருக்கிறது. அந்த திமுக எதிர்ப்பு என்ற இடத்தில் அதிமுக, மறைந்த முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள், மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உள்ளிட்டோர் இருந்த காலகட்டத்தில் அந்த ஆன்டி DMK என்பதை அவர்கள் வந்து தக்க வைத்து திமுகவிற்கு எதிரான வாக்குகளை அவங்க பெற்று அவங்க ஒரு அரசியலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப அவர்கள் இல்லாத காலத்துல ஜெயலலிதா அம்மையாரும் மறைந்த பிறகு அங்கே ஒரு ஆன்டி டிஎம்கேக்கான வேக்கம் இருக்குது. அதை யார் கைப்பற்றுவது என்று வருகின்ற பொழுது அதில் அதிமுக மெல்ல பலவீனம் அடைகிறது. அதிமுகவை பாஜக பலவீனமடைய செய்கிறது. இப்ப அந்த இடத்துக்கு நாம் தமிழருக்கும் பாஜகவிற்கும் போட்டி. அந்த இடம் எப்பொழுதுமே ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவாவுக்கான இடம். ஆன்டி DMK என்ற இடம் ஹிந்துத்துவ, அதனாலதான் ஜெயலலிதா தெளிவா என்ன செஞ்சாரு, கரசேவைக்கு செல்வதற்கு கட்டளையிட்டார். போய் பாபர் மசூதி இடிங்கன்னு சொன்னார். இப்ப சொன்னார் கே பி முனுசாமி, கரசேவைக்கு செல்வதற்கு அதிமுகவினருக்கு கட்டளையிட்டார் ஜெயலலிதா என்று சொன்னார். அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்டாமல் வேறு எங்கு கட்டுவது என்று கேட்டார். அது ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா. இன்னொரு பக்கம் ரம்ஜான் டயத்துல போய் என்ன பண்ணுவாங்க, முக்காடு போட்டு நோன்பு கஞ்சியும் குடித்து விட்டு இஸ்லாமியர்களோடு நட்பு பாராட்டுவார். அது ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா. அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா என்பது ஆன்டி DMK வாக்காளர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. அவங்க அப்பதான் அங்க அதை நோக்கி நகருவாங்க, அந்த கட்சிகளை நோக்கி. கொஞ்சம் ஸ்ட்ராங் ஹிந்துத்துவா அப்படின்னு பாஜக இருக்குது. அப்ப அந்த பாஜகவுடைய ஸ்ட்ராங் ஹிந்துத்துவாவை ஏற்றுக்கொள்வதில் தமிழ்நாட்டில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது. கொஞ்சம் சாஃப்ட் ஹிந்துத்துவாவை ஏற்றுக்கொண்ட ஒரு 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 பழக்கம் இங்கே இருந்திருக்குது, ஜெயலலிதா அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு புரிந்து கொண்ட திரு ரஜினிகாந்த் அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா டோனை எடுக்கிறார். அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவாவினுடைய நீட்சி தான் ரஜினிகாந்தை பாராட்டுவது. அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா டோனை யார் எடுக்கிறா? சீமான் எடுக்கிறார். சாஃப்ட் ஹிந்துத்துவா டோனை சீமான் எடுக்கக்கூடிய காரணம் தான் ரஜினிகாந்தை பாராட்டுறது, யோகி ஆதித்யநாத்தை மோடி அவர் சந்திச்சாலும் தப்பு இல்லைன்னு சொல்றது, இதெல்லாம் அதனுடைய நீட்சி.
அது நடக்கும் இன்னும் கொஞ்ச நாள். நீங்கள் இப்போ இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் திருப்பி சொல்றேன், எனக்கும் இது எனக்கும் இங்கே யாரோட எனக்கு தனிப்பட்ட பகையோ வாய்க்காரப்பு பிரச்சனையோ கிடையாது. தமிழ்நாட்டில் பாஜக நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதிகாரத்தை கைப்பற்றினால் தமிழ்நாடுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்ற அந்த ஒற்றை புள்ளியிலிருந்து தான் அன்னைக்கும் பேசினேன், இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த ஒற்றை புள்ளியில் யாரெல்லாம் சமரசம் செய்து கொள்ளா கொண்டார்களோ அல்லது கொள்கிறார்களோ அவர்களோடு நான் முரண்படுகிறேன். அப்படிதான் அதிமுகவோட முரண்படுறோம். இல்லை அதிமுகவுக்கு நமக்கு என்ன வாக்கிய பிரச்சனை இல்லையா? அப்படித்தான் இப்போ சீமானோடு முரண்பட வேண்டிய தேவை. சீமான் அவர்கள் அந்த சாஃப்ட் ஹிந்துத்வா டோனை நோக்கி நகர்கிறார். ஆன்டி முஸ்லீம்ஸ், ஆன்டி கிறிஸ்டியன்ஸ் என்று பேசினால் ஹிந்துத்துவாவை இருக்கக்கூடிய அந்த வாக்குகள் தனக்கு வரும் நம்பித்தான் வெளிப்படையாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எதிர்ப்பார்கள் என்று தெரிந்தும் அவர்களை நோக்கி சாத்தானின் பிள்ளைகள் என்று சொன்னது. இது முழுக்க முழுக்க அந்த ஹிந்துத்துவா ஓட்ஸ் ஓட்ஸ் பேங்க அது பாஜகவுக்கு பேரக்கூடாது, அதிமுகவுக்கும் பேரக்கூடாது, அது தனக்கு வர வேண்டும் என்று சீமான் நினைக்கிறார். அப்புறம் ரஜினிகாந்த் இப்ப அரசியலுக்கு வரலன்னு முடிவு பண்ணிட்டார். ஸோ ரஜினிகாந்த் அரசியலுக்கு வராத பொழுது ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார் என்று நம்பி இருந்த ஒரு கூட்டம் இருக்குல்ல, அது வந்து எங்க பேரக்கூடாது, திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ பேரக்கூடாது, அதுவும் தனக்கு வரட்டும் என்று நினைக்கிறார். அவ்வளவுதான். விஜய் விஜய் ஏன் நான் தெளிவா சொல்றேன்னா, விஜய் உறுதியாக அரசியலுக்கு வருவார் என்று சொல்லாத வரை விஜய் என் தம்பி, விஜய் வரட்டும், வந்தா என்ன எல்லாத்தையும் பாராட்டினார். ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? ஆனால் விஜய் உறுதியாக அரசியலுக்கு வரப்போகிறார் என்று அந்த கேள்வி அன்னைக்கு செய்தியாளர் கேட்டபோதுதான் டக்குன்னு வெடிச்சாரு. ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிச்சு ஓட விடுறதுல இனிமேல் எந்த நடிகனுக்கும் அரசியலுக்கு வரணுங்கிற ஆசை இருக்கக்கூடாது என்று சொன்னபோது ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. விஜய்க்கும் இது பொருந்துமா என்று செய்தியாளர்கள் கேட்டபோது விஜய்க்கும் சேர்த்து சொல்லுகிறேன் என்று யார் சொன்னார்? சீமான் சொன்னார். ஏன் சொன்னார்னா, விஜய் அரசியலுக்கு வந்து விட்டால் சீமானுக்கு பாதிப்பு. அப்ப விஜய் அரசியலுக்கு வராத வரை விஜயை பாராட்டி விஜயனுடைய ரசிகர்களுடைய வாக்குகளை பெறுவது அவருடைய உத்தி. நேரடியாக விஜய் அரசியலுக்கு வருகிறார் என்றால் முத ஆளா விஜய் எதிர்ப்பார். எழுதி வைங்க, இதெல்லாம் நடக்குதா இல்லைன்னு பாருங்க. விஜய தமிழர் இல்லை என்று எதிர்க்க முடியாது. அதனாலதான் டக்குன்னு என்ன பண்ணாரு, நடிகர் கமலஹாசனையும் ரஜினிகாந்தையும் நடிகர்கள் என்று எதிர்த்து விஜயையும் நடிகர்கள் என்ற எதிர்ப்பு பட்டியலுக்குள்ள கொண்டு வந்தார். இது வரைக்கும் எப்படி எதிர்த்தாரு? நடிகர் நடிகர்கள் என்று எதிர்க்கல, தமிழர் இல்லை என்று எதிர்த்து வந்தார். ரஜினிகாந்த் அவர் நடிகர்னா எதிர்த்தாரு, தமிழர் இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்த்தார். எப்ப விஜய் அரசியலுக்குள்ள வர்றாரோ, இப்ப தமிழர் இல்லை என்று விஜய் எதிர்க்க முடியாது என்று தெரிந்தவுடன் நடிகர்கள் அரசியலுக்குள்ள வரக்கூடாதுங்கிற ஸ்டாண்ட் எடுக்கிறார். அப்படியே அதை மாத்தினார். இதெல்லாம் புரியும் போது உங்களுக்கு புரியும். நாம் தமிழர் தம்பிமார்களுக்கே இது புரியும் போது புரியும். ரைட்? ஒரு பேராபத்து உங்களை சூழ்கிறது.
நான் இதுல நாம் தமிழர் தம்பிகள் பல பேர் வந்து பல பேர்ல ஏ முக்கால்வாசி வேற சொல்லுவேன், எந்த சுயநலமும் இன்றி எந்த பேராசையும் இன்றி இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஒரு நல்ல அரசியல் அப் என்ற நம்பிக்கையில் தான் நாம் தமிழர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க நம்புறான். ஆனால் அது அப்படி இல்லை என்று அவர்களுக்கு தெரிகின்ற பொழுது அவர்கள் உடைந்து போகிறார்கள். உடைந்து போகிற ஒவ்வொருவரும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர ஆரம்பிக்கிறாங்க. இருக்கக்கூடிய மற்ற தம்பிமார்களுக்கு நான் சொல்றேன், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மிகப்பெரிய அவர்களுக்கு எதிரான ஒரு பெரும் படுகொலைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியை ஆதரிக்கக்கூடிய ஒருவரை சீமான் ஆதரிப்பது சரியா என்ற கேள்வியை உங்கள் மனசாட்சிக்கு விடுகிறேன். உங்கள் மனசாட்சிக்கு விட்டு நான் வந்து விடைபெறுகின்றேன். தமிழ் கேள்வியை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.